MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் ரோல் டம்மி என தெரிந்தும் ரஜினிக்காக நடித்த சிவாஜி கணேசன், அதுக்காக அவர் சொன்ன காரணம்தான் ஹைலைட்டே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஒரு திரைப்படத்தில் தன்னுடைய கேரக்டர் பெரிய அளவில் பேசப்படாது என தெரிந்தும் நடித்து கொடுத்தார். நடிகை KR விஜயாவும் அவர் கணவர் வேலாயுத நாயரும் தயாரித்த படம்தான் நான் வாழ வைப்பேன். இந்தியில் வெளியான மஜ்பூர் படத்தினை தழுவி தமிழில் தயாரிக்கப்பட்டது. அமிதாப் பச்சன் நடித்த கேரக்டரில் நடிகர் திலகமும் பிரான் கதாபாத்திரத்தில் ரஜினியும் நடிக்க இருந்தனர். வசனகர்த்தா ஆருதாஸ் அவர்கள், இயக்கம் யோகானந்த் அவர்கள். இந்த படத்தின் ஷூட்டிங் தொடங்கும் முன்னர் சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னுடைய நண்பர் வசனகர்த்தா ஆரூர்தாசுடன் பார்த்தார். இதில் அமிதாப் ரோல் ரொம்ப டம்மி, கெஸ்ட் ரோலான பிரான் தான் நின்று பேசப்பட்டது. நான் பிரான் கேரக்டரிலே நடிக்கிறேனே என்று சிவாஜி சொல்ல, இதை கேட்ட ஆரூர்தாஸ் அவர்கள்,
ரஜினியை ஹீரோவாகவும் உங்களை கெஸ்ட் ரோலாகவும் போட்டால் விநியோகஸ்தர்கள் ஒப்புக்கொள்வார்களா? கொஞ்சம் தயாரிப்பாளர்களை கொஞ்சம் நினச்சி பாருங்கண்ணே ப்ளீஸ் என்றாராம்.
எஸ், நீ சொல்கிறது கரெக்டு தான். ஆமாம் ஆமாம், விஜயாவுக்காக நான் நடிச்சு தான் ஆகணும். ரஜினி இப்போதான் வளர்த்துட்டு வர்றா. இந்த படமும் அவனுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கட்டும். நான் வாழ வைப்பேன் படப்பிடிப்பு தொடங்கியது. நான் வாழ வைப்பேன் படப்பிடிப்பு முடிந்து ப்ரீவியூ ஷோவை சிவாஜி கணேசன் தனது நண்பர் ஆருதாஸ் அவர்களுடன் சேர்ந்து பார்த்தார். கிளைமாக்ஸில் ரஜினியின் நடிப்பை பார்த்து கொண்டே பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஆரூர்தாஸை சிவாஜி கணேசன் அழைத்தாராம்.
ஆரூரான், பாத்தியா, ரஜினி ரோல் தான் நிற்குன்னு சொன்னேன்ல. படம் முடிஞ்சு ரசிகர்கள் போகும்போது ரஜினி தான் மனசுல நிற்பா. பரவாயில்ல, தெரிஞ்சுதானே நடித்தேன், படம் நல்லா வந்திருக்கு, எனக்கு அதுதான் வேணும்
என்றாராம். எத்தகைய பெரிய மனது பாருங்கள். இந்த பெரிய மனது எந்த கலைஞனுக்கு வரும்? அதுதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். நான் வாழ வைப்பேன் படத்தின் தலைப்புப்படி படத்தை வாழ வைத்தார் நடிகர் திலகம். பட தயாரிப்பாளரை மார்க்கெட் வேல்யூவாக நின்று வாழ வைத்தார் நடிகர் திலகம். பட விநியோகஸ்தர்களை வாழ வைத்தார் நடிகர் திலகம். அறிமுக நாயகன் ரஜினி நன்றாக வரட்டும் என வாழ்த்தி ரஜினியை வாழ வைத்தார் நடிகர் திலகம். உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாத நடிகர் திலகம் வாழ்க, வளரட்டும் அவர் புகழ். நன்றி, வணக்கம்.